இவங்களை பாட்டில் நிரப்ப விட்டுருங்க.
எடுக்கிறியா? இரு, ஒரு நிமிஷம் இரு. தம்பி.
ஏன் எல்லாரும் செக் பண்ணிக்கங்க, யார் யார் எத்தனாவது படிக்கிறாங்கன்னு, யார் யார் இருக்காங்க. தம்பி எல்லாரும் இல்லையா, அவங்க போய் யாரா இருக்க எந்தெந்த பாட்டில் பார்த்துட்டு வர சொல்லு. ரெண்டு தான் டேப். அவர் வீட்டுக்கு போனீங்கன்னா வாங்கிடலாம், சொல்லி வாங்கிக்கிறேன். போ. மெதுவா மெதுவா அள்ளிட்டு மெதுவா தண்ணி ஊத்துறதுக்கு வேஸ்ட். கரெக்டா பாத்துக்கங்க. கூப்பிட்டு கூப்பிட்டு என்கரேஜ் பண்ணுங்க, கை தட்டுங்க. சைடுல நிக்கிறாங்களா என்கரேஜ் பண்ணுங்க. வருங்கால இளைஞர்கள் இவங்கெல்லாம். இதுல எத்தனை ஐபிஎஸ், ஐஏஎஸ், கலெக்டர். வடிவேலன் டேப் கொண்டு வந்தாப்ல. வடிவேலனுக்கு ஈஜேஆர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். விஸ்வா மெதுவா தண்ணி அள்ளிட்டு மெதுவா நடந்து போங்க, மெதுவா நடந்து போங்க. பாட்டில நிரப்பணும். கொண்டு போற தண்ணியே பேசணுமா பாட்டில போய் ஊத்துங்க, நெட்டுக்கு ஊத்திட்டு போகாம. அப்படி மெதுவா கொண்டு போய் அப்படியே அனவா ஊத்துங்க.
சின்ன குழந்தை நினைச்சிருச்சா டக்குன்னு.
நிறைய நிறைய பாட்டில் நிறைய மெதுவா தண்ணி அள்ளி ஸ்பேர் பண்ணி வைங்க. மெதுவா அள்ளிட்டு மெதுவா போக சொல்லுங்க. மெதுவா நடந்தே போங்க. நடந்தே போய் சிந்தாம தண்ணியை சிந்த கூடாது. கீழே சிந்துனா பாட்டில்ல தண்ணி இருக்காது. கீழே சிந்துனா பாட்டில தண்ணி இருக்காது. மெது மெதுவா நடந்து போய் அங்கே ஊத்தி விடுங்க. அங்கே பிடிக்கிறாலும் கரெக்டா ஓட்டையை கவர் பண்ணி எல்லா தண்ணியும் பாட்டிலுக்குள்ள போற மாதிரி கவர் பண்ணிக்கங்க. உங்க கையை ஓட்டை இறந்துடாம. சபா சரியான பாட்டு. விடாத
விடாத விடாத விடாத
விடாத, அப்படிதான் போடு, விடாத, ஓடுறா, விடுறா, அங்க போடு.
ஓடியா ஓடியா. ஐயா ஐயோ, மெதுவா மெதுவா. நிறைய முயற்சி முயற்சி.
சிறுவர்களுக்கான பாட்டில் நிரப்பும் போட்டியில் ஃபர்ஸ்ட் பிரைஸ் முயேஷ் கண்ணன், கோட்டா ராம்குமார். கடுமையான போராட்டம். வெற்றி கிணையை தட்டிச் செல்வதற்கு.
ஏன் என்ன குறையா இருக்கு?